வணக்கம். நீதிமன்றத்தில், சிவில் நீதிமன்றங்களில் குறிப்பாக வழக்கு தாக்கல் பண்ணி அது எப்படி நடக்கும்ன்ற ப்ரொசீஜர்ஸ் தான் நம்ம அப்பப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒருத்தர் வழக்கு நீங்களே தாக்கல் பண்ணுறீங்க, அது நம்பர் ஆகிடுது. நம்பர் ஆனதுக்கப்புறம் எதிர்வாதி அல்லது எதிர்மனுதாரர் அவருக்கு வந்து நீதிமன்றத்திலேருந்து சம்மன் போய் அவங்க வரணும். அவரேவும் வரலாம், ஒரு வழக்கறிஞர் மூலமாக வரலாம். வந்து அவங்க வழக்கறிஞர் வந்தால் வக்காலத்துன்னு ஃபைல் பண்ணுவாங்க. இந்த பார்ட்டிக்காக, இந்த டிஃபெண்டன்ட்காக இல்லை ரெஸ்பாண்டன்ட்காக நான் தான் கோர்ட்டில் ஆஜராக போகிறேன்னு ஃபைல் பண்ணுறது தான் வக்காலத். பண்ண உடனே நீதிமன்றம் கொஞ்சம் நேரம் கொடுக்கும், சில அவகாசம், கால அவகாசம், ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கொடுத்து நீங்கள் பதில் போடுங்க அப்படின்னு. அந்த குறிப்பிட்ட நாளைக்குள்ளே பதில் போடணும். அதுக்குள்ளே பதில் போட முடியலன்னா மறுபடியும் நீதிமன்றத்தில் வந்து கொஞ்சம் டைம் கேட்பாங்க. ஷார்ட் டைம் மேபி கிராண்டட்னு கேட்பாங்க. சின்ன கால அவகாசம் கொடுங்க, நான் பதில் போட வேண்டியிருக்கு. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை கூட அப்படி வாய்தா வாங்கிக்கினே இருப்பாங்க. ஏதாவது காரணம், எனக்கு தேவையான பாயிண்ட் கிடைக்கல, இல்லை முக்கியமான ஆவணம் கிடைக்கல, ஏதோ ஒரு காரணம் சொல்லி வாங்குவாங்க. நீதிமன்றம் கொஞ்சம் பொறுத்து பார்க்கும். என்ன பண்ணியும் இவங்க ஒரு ஆறு ஏழு வாய்தா வாங்கிட்டாங்க, ஆனால் இன்னும் பதில் போடலன்னா நீதிமன்றம் அப்புறம் ஒத்துக்காது. அப்போது நீங்கள் நீங்கள் என்ன வ பதிலே போட மாட்டீங்க அப்படின்னுட்டு எக்ஸ்பார்ட்டி பண்ணுறேன்னுட்டு தோன்றாதார் பின்னர் அவர் இத்தனை வாய்ப்பு கொடுத்தோம் பதில் போடலை, அதனால் அவர் அவர் இனிமேல் அவருடைய வாய்ப்பு நிறுத்தப்படுகிறது, மேல் வழக்கு அவர் இல்லாமலே விசாரிக்கப்படும்னு போட்டுருவாங்க. அதுதான் எக்ஸ்பார்ட்டி. எக்ஸ்பார்ட்டியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த எக்ஸ்பார்ட்டியை மறுபடியும் செட்டசைட் பண்ணிக்கலாம். செட்டசைட் பண்ணி எப்படி இருந்தாலும் பதில் போடணும். சரி, இப்போ நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணிட்டீங்க, எதிர்த்தாரரும் அதே மாதிரி ஒரு வழக்கறிஞர் மூலமாக நல்லா ஒரு பிரிண்ட் எடுத்த ஆவணங்களில், பேப்பர்ஸில் அவங்க வந்து ஒரு பதில் போட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்து தான் வழக்கு விசாரணைக்கு வரும். இந்த வழக்கு விசாரணைக்கு வருவது அப்படின்றது இப்போல்லாம் முன்னெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்தது, இப்போ கொஞ்சம் தாமதம் ஆயிடுது. என்னென்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம்னு வச்சுக்கோங்க, இது உடனே எடுக்க முடியாது. இருபத்தி மூணு வழக்கு, இல்லை இருபத்தி ரெண்டுல வழக்கு, இல்லை இருபத்தி ஒன்று வழக்கு, அது மாதிரி காலம் பார்ப்பாங்க. இது இப்போ தானே இப்போ போட்டிருக்கீங்க, ஏற்கனவே பெண்டிங் கேஸ் நிறைய இருக்குது, அதனால் அதை இது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும்னே நீதிமன்றத்தில் சொல்கிறது உண்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அது ஒரு நாள் தள்ளி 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 போட்டுக்குவாங்க. இதுக்கு முன்னால் இருக்க வழக்கு முடிஞ்சு இதை எடுக்கலான்ற மாதிரி. சில சமயத்தில் வழக்கறிஞர்களே ரொம்ப இல்லை இல்லை இதான் அவசரம், இந்த இதனால் நீங்கள் எடுங்க அப்படின்னு கேட்டு எடுக்கிறது உண்டு.
இப்போ வழக்கு விசாரணைக்கு எடுத்தப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இன்னொரு விஷயம் கேட்டுக்கலாம், விசாரணை, குறுக்கு விசாரணை, Examination, cross examination அப்படின்றது அப்போ தான் நடக்க ஆரம்பிக்கும். எக்ஸாமினேஷன்னா இப்போ நீங்கள் தான் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கீங்கன்னா அங்கே அந்த குற்றவாளி கூண்டுன்னு பாருங்கள். அது ஆக்சுவலி குற்றவாளி கூண்டுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா கிரிமினல் கேஸில் தானே குற்றவாளி, சிவிலில் என்ன குற்றவாளி. ஆனாலும் அது விசாரணை கூண்டுன்னு வச்சுக்கலாம். அந்த விசாரணை கூண்டில் ஏறி நான் யார், என் பேர், எங்கள் அப்பா பேர், நான் இந்த வேலை செய்கிறேன், நான் ஏன் இந்த வழக்கை போட்டிருக்கேன், இதனுடைய வழக்கு சாராம்சங்கள் என்ன அப்படின்னு எல்லாம் சொல்லணும். யார் வழக்கு தாக்கல் பண்ணாங்களோ அவங்க தான் சொல்லணும். அதை சொல்லி முடித்த உடனே தான் எதிர் வக்கீல் குறுக்கு விசாரணை பண்ணுவார். அப்போ நம்மளா சொல்றது, நம்ம வக்கீல் மூலமா நம்ம சொல்றது விசாரணை, நீதிமன்றத்தில் நட என்ன நடந்ததுன்னு சொல்றது. குறுக்கு விசாரணை எதிர்கட்சி வக்கீல் விசாரிக்கிறது குறுக்கு விசாரணை. இதுதான் நடக்கும் பொதுவா. இப்போ நீதிமன்றத்தில் ஒரு சின்ன மாற்றமும் வந்துடுச்சு. என்னன்னா, இந்த விசாரணை அப்படின்னு போனால் அது குறுக்கு விசாரணைன்னு போனால் ரொம்ப கால தாமதமாகுது. விசாரணை பண்ணிட்டே கூட ஒரு பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் பதில் கேட்கறதுக்குன்னுவாங்க. இன்னும் அதுக்கப்புறம் ஒரு வாரம், அப்புறம் அப்புறம் ஒரு பதினஞ்சு கேள்வி, அப்புறம் இன்னும் நிறைய இப்படி தள்ளி போயிட்டே இருக்குன்றதுனால விசாரணைன்றதுக்கு பதிலாக ப்ரூஃப் அஃபிடவிட் அப்படின்னு ஒன்று போடணும். அதாவது நான் சத்தியமாக சொல்லுகிறேன் அப்படின்ற மாதிரியா ஒரு ஆவணம், ஒரு அஃபிடவிட், என்ன நடந்ததுன்றதை அந்த விசாரணை கூண்டில் ஏறி சொல்லாம ஒரு ஆவணமாகவே தாக்கல் பண்ற பழக்கம்லாம் இப்போ நீதிமன்றத்தில் நிறைய வந்துருச்சு. அதுக்கு தான் ப்ரூஃப் அஃபிடவிட்னு பேர். நம்ம ஃபைல் பண்ணக்கூடிய ஆவணங்கள்லாம் அதில் இணைச்சி தாக்கல் பண்ணணும். என்ன ஆவணத்தில் நான் டிபெண்ட் பண்ண, நான் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் அப்படின்னு சொல்கிறேன், இல்லை நான் தான் வரி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன்னா அதெல்லாம் சேர்த்து அந்த ப்ரூஃப் அஃபிடவிட்னு சொல்கிறதுல தாக்கல் பண்ணணும். அப்புறம் அதில் எக்ஸிபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் உங்கள் ஆவணங்கள்லாம் அதில் மார்க் ஆகும். அந்த மார்க் ஆகும்போது எப்படி இருந்தாலும் இந்த விசாரணை கூண்டில் ஏன் ஏறி நின்று தான் ஆகணும். ஆனால் நேரம் குறையும், செலவு, நேரச்செலவு குறையும். இந்த ப்ரூஃப் அஃபிடவிட் முடிஞ்ச உடனே எதிர்வாதி அப்படி போடணும் இல்லை, அதுக்கு கவுண்டர் ப்ரூஃப் அஃபிடவிட்னு சொல்லுவாங்க, C P A, counter proof affidavit. அவரும் அவருக்கான ஆவணங்களை போடுவார். அப்படி போட்டு முடிச்ச உடனே இல்லை இல்லை நான் எப்படி இருந்தாலும் அவங்கள விசாரணை கூண்டில் நிறுத்த வச்சு நான் கேள்விதான் கேட்கணும்னு வக்கீல் பிடிவாதமாக இருந்தாருன்னா அந்த சில சில சமயங்களில் சூழல்களை வச்சு அந்த விசாரணை கூண்டில் ஏற்றி கேள்வி பதில் கேட்கறதும் உண்டு. அப்போ கிட்டத்தட்ட இப்போ வழக்கு முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஏன்னா வழக்கு வழக்குக்கான டாக்குமெண்ட்ஸும் வந்துருச்சு. கேள்வி பதில்கள் முடிஞ்ச உடனே தான் வக்கீலுக்கான வாதங்கள் தொடங்கும். அந்த வக்கீலுக்கான வாதங்கள் தொடங்கி அதில் யார் மனு தாக்கல் பண்ணாங்களோ அவங்க தான் முதல்ல பேசுவாங்க. அதுக்கப்புறம் எதிர்வாதி பேசுவார். இதுக்கப்புறம் தான் அந்த ஜட்மெண்ட்டுன்ற ஒன்று வரும். இந்த இது இது கிட்டத்தட்ட கடைசி கட்டம். இந்த கடைசி கட்டத்தினுடைய நிலை என்ன அப்படின்றத பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.